முகம் தெரியாத உறவுகளை இணைக்கின்ற இணையம். ஆமாங்க, இணையத்தை பற்றி தாங்க இந்த கவிதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகம் மட்டும் அறிந்த உணர்வுகள், முகம் அறியா அன்பு உறவுகள். இணையம் என்னும் ஒரு வலை, இணைந்து விட்டால் நீயும் சிலை. விலகிப்போன உறவுகள் எல்லாம் விரல் நுனிகள் தேடித்தரும். முகநூலில் நுழைந்து விட்டால் முகவரிகள் பல தெரிந்துவிடும். நட்பென்னும் வலை நூலுக்குள் நாடெல்லாம் சங்கமிக்கும். கள்ளமோ கபடமோ நம் உள்ளமோ அதைத்தான் தேடும். புகைப்படத்தில் பார்த்த முகம், புன்சிரிப்பில் மகிழுது அகம். உரையாட தவிக்கும் மனம், உறவாட ஏங்கும் தினம். முகம் தெரியா நபரிடையே அகம் புரியா உறவு முறை. பொருத்தமேதும் பார்ப்பதில்லை, வருத்தம் வருவதையும் உணர்வதில்லை. உலோகத்தில் செய்த எந்திரம் உலகத்தில் செய்கிறது தந்திரம். உணர்வுகளுக்கு உருவம் தந்துவிட்டு உறக்கத்தை திருடிக் கொள்கிறது. அமைதியான கருத்து பரிமாற்றங்கள், அன்பின் பெயரில் ஏமாற்றங்கள். ஆபத்துகள் தெரிந்து பயன்படுத்தினால் ஆக்கங்கள் பல நிகழ்த்திடலாம். தேவையற்ற உறவுக்கூண்டில் தேடிப்போய் விழுந்திட வேண்டாம். கண்ணில் காணும் உறவுகளை கடந்து விலகி சென்றிடவும் வேண்டாம். முள்ளும் மலரும் நிறைந்தது முகநூல். முள்ளை விலக்கி மலரை பறிப்போம். பொழுதுபோக்கு என்று ஏமாந்து அழுது நோக வேண்டாமே. அறிவு கூர்மையோடு நாம் அதனை கையாள்வோமே. இணையத்தில் இணைந்திருப்போம் இயந்திரத்தால், இதயத்தால் இணைந்திருப்போம் இன்முகமாய். இனிய இணைய உறவுகள் அனைவருக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். நன்றி.